Welcome to my channel New Facts. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து வெள்ளியின் விசேஷத்தை பற்றி. முதலுக்கு வந்து ஆஹ், நம்ம எப்படி இந்த வெள்ளியினோட பேர் வந்ததுன்றதை பார்த்துடலாம். வெள்ளின்ற அந்த பேர் வந்து, அதாவது வீனஸ்ன்ற பேர் வந்து ரோமானிய கடவுள்களோட காதலின் கடவுள், ஆஹ், அன்பின் கடவுள், அழகின் கடவுள், பெண்கள் க கடவுளின் ஆகிய வீனஸ் என்ற பேர் எடுத்துக்காங்க. இந்த வெள்ளி கிரகணம், அதாவது வீனஸ் வந்து எப்போ பார்த்தாலுமே சூடாகவே இருக்கும். எப்போ பார்த்தாலுமே ரொம்பவே சூடாகவே இருக்கும். இந்த வீனஸில் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு டிகிரி செல்சி செல்சியஸில் எப்போ பார்த்தாலுமே வந்து சூடாகவே இருக்கும். இந்த வந்து நம்மளோட எர்த்தோட தம்பி வந்து மார்ஸ் எப்படி இருக்குமே, எர்த்தோட தங்கச்சி வீனஸ்ன்ட்டு சொல்கிறாங்க. இப்போ மாசு, டயமீட்டர் எல்லாமே வந்து எர்த்து மாதிரியே சேமாக தான் இருக்கும். இந்த வீனஸ் பிளானெட்டில் மோஸ்ட் சேமாக இருக்கும். நீங்கள் இப்போ பூமியில் நூறு கிலோ இருக்கும்னா வீ இந்த வீனஸ் பிளானெட்டில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோ இருக்கும். ஜஸ்ட் எட்டு கிலோட டிஃப்ரென்ஸு. நம்ம பூமி வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றின்னு இருக்கு. ஆனால் அந்த வெள்ளி வந்து கிளாக் வைஸில் சுற்றும். அது மட்டும் இல்லாமல் வந்து வானத்தில் மிக பிரகாசமாக தெரிகிற இரண்டாவது கோளான வெள்ளி தான். இந்த மூணுக்கு எப்படி வளர்ப்பிறை தேய்பிறையெல்லாம் இருக்கோ அதே மாதிரி வெள்ளி கிரகணத்துக்கோ இருக்கு வளர்ப்பிறை. அது எப்போ ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியுதோ அப்போ ரொம்பவே பிரகாசமாக தெரியும். இந்த சோலார் சிஸ்டத்தில் கரெக்டாக வட்டமாக சுற்றி நம்ம சூரியனை சுற்றி வர பிளானட் வந்து நம்ம வீனஸ் தாங்க. அதே மாதிரி நம்ம சோலார் சிஸ்டத்துலேயே ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகவே சுற்றக்கூடிய பிளானட்டும் இதுதான். அதே மாதிரி இந்த வீனஸ் பிளானட்ல வந்து ஒரு இதோட ஒரு வருஷமே வந்து இரநூத்தி இருபத்தி நாலு நாட்கள் தாங்க. ஆனால் இதோட ஒரு நாள் மட்டுமே வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு நாட்கள். அதாவது இந்த வீனஸ் கிரகணத்தில் வந்து ஒரு நாள் ஒரு வருஷத்தை விட ரொம்ப ரொம்பவே பெருசு. அவ்வளோ ஸ்லோவாக வந்து இந்த வீனஸ் கிரகணம் வந்து ரொம்ப ஸ்லோவாகவே தன்னைத்தானே சுற்றிக்கும். அதே மாதிரி இந்த வீனஸில் வந்து வளிமண்டலம் ரொம்ப ரொம்ப ரொம்பவே திக்காக இருக்கும். இந்த கார்பன் டை ஆக்சைடால் நிறைஞ்ச இந்த அட்மா வீனஸோட அட்மாஸ்பியரில் வந்து இந்த சூரியனோட சூடு அந்த படும்போது இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து அந்த சூட்டை வந்து அப்படியே பிடிச்சி வச்சுக்குவா. அதனால தான் வந்து மெர்க்குரியை விட இந்த வீனஸ் கிரகணம் வந்து ரொம்பவே சூடாக இருக்குது. மெர்க்குரியில் வந்து சொன்ன மாதிரி வளிமண்டலமே இல்லை. அதனால அது ஹீட்டை பிடிச்சி வச்சுக்கோ இல்லை ஹீட்டை அது அதனால தான் இந்த வீனஸ் கிரகணம் வந்து ரொம்பவே சூடாக இருக்குது. நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஃபுல்லாகவே வந்து கார்பன் டை ஆக்சைடால் நிரம்பி வழிஞ்சிருக்கும். இந்த வீனஸ் பிளானட் வந்து தன்னைத்தானே சுற்றிக்க வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு நாட்கள் எடுத்துக்குது. ஆனால் இது உள்ள வீனஸ் உள்ள அடிக்கிற காற்று மட்டுமே வந்து வீனஸை வெறும் நாலே நாலு பூமி நாட்கள்லேயே வந்து இந்த வீனஸை ஃபுல்லாக சுற்றி வந்தது.
இந்த ஒரு இதுதான் சயின்டிஸ்ட்டுக்கு புரியவே இல்லை. காற்று அவ்வளோ வேகமாக அடிச்சு அடிச்சிருந்தா ஏன் இந்த வீனஸ்ஸு இதோட ஒரு நாளை முடிக்க வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு நாட்கள் எடுத்துக்குதுன்ட்டு சயின்டிஸ்ட்க்கு ஒரே டவுட்டாக இருக்குது. பல பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த வீனஸ் பிளானட்லேயும் வந்து தண்ணி இருக்கிறத சயின்டிஸ்ட் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அந்த கார்பன் டை ஆக்சைடால் இந்த வீனஸ் வந்து குளோபல் வார்மிங் ஆகி அந்த தண்ணிலாம் எவாப்ரேட் ஆகிட்டு வந்து அந்த தண்ணியே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ மனுஷர்களால் அந்த வீனஸ் பிளானட்ல கால் தடம் பதிக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே மோசமான கிரகமாக மாறிடுச்சு. இதே மாதிரி நம்ம பூமியே ஆறதுக்கு முன்னாடியே நம்ம பூமியை பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம இந்த பூமியை வந்து மனுஷங்க கால் தடம் பதிக்க முடியாத ஒரு இடமா இடமா மாறிடும். நம்ம வந்து இந்த பூமியை நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
பார்த்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கியிருக்கேன். உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நான், நான், நான். என் மூச்சுல பேச்சுல பேசலும் அழகும் எனக்குள்ள கலக்கிற ஆசைகள் அழகும்.